ஆண்டவரில் பிரியமான மாதா தொலைக்காட்சி உறவுகளே, AndradaUnavu நிகழ்ச்சி வழியாக இன்றைய நாளில் இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் நாம் லூக்காவினுடைய பார்வையில் சமவெளி பொழிவினை குறித்து சிந்திக்க இருக்கிறோம். இறையேசுவில் பிரியமானவர்களே, மத்தேயுவும் இந்த செய்தியை கொடுத்திருப்பார், லூக்காவும் இந்த செய்தியை கொடுக்கிறார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் இதை நாம் மலை பொழிவாக வாசிக்கிறோம். ஆனால் லூக்காவின் ஆறாம் அதிகாரத்தில் இதை சமவெளி பொழிவாக வாசிக்க இருக்கிறோம். இந்த இரண்டு தலைப்புகளும் தான் இன்றைய நாளில் நாம் ஆழமாய் நேரம் எடுத்து புரிந்து கொள்ள வேண்டியது. ஒவ்வொரு நற்செய்தியாளருக்கும் நற்செய்தியை எழுதுவதற்கு பின்னால் ஒரு நோக்கம் இருந்தது. மத்தேயு வாக்களிக்கப்பட்ட மெஸ்ஸியா இயேசு என்பதை யூதர்களுக்கு அவர் எடுத்து சொல்ல ஆசைப்பட்டார். ஆகவேதான் எந்த நற்செய்தியிலும் இல்லாத அளவிற்கு மத்தேயு நற்செய்தியில் பழைய ஏற்பாட்டிலிருந்து அதிகமான மேற்கோள்கள் இருக்கும். ஏனெனில் நீங்கள் காத்திருக்கிற இயேசு வாக்களிக்கப்பட்டவர் இவரே என சொல்லி தயக்கமில்லாமல் இயேசுவை யூதர்கள் ஏற்றுக்கொள்வதற்காய் அவர்களை தன்னுடைய கருத்தில் கொண்டு மத்தேயு எழுதினார். ஆகவே மத்தேயு என்ன செய்கிறார்? அவர்கள் ஏற்றுக்கொள்வது போல அந்த ஒரு காட்சியை கொடுக்கிறார். மலை பொழிவாய். மலைக்கு சென்று மோசே கடவுளிடத்தில் கட்டளையை பெற்று வந்தாரே, இதோ பாருங்கள், JesusChrist மலை மீது ஏறி அமர்ந்து புதிய கட்டளைகளை கொடுக்கிறவராய் நம் கண்களுக்கு முன்னால் இருக்கிறார் என சொல்லி புதிய மோசேயாய் புதிய சட்டங்களை கொடுக்கிறவராய் மத்தேயு இயேசுவை கொடுக்க ஆசைப்படுகிறார். அது அவருடைய பார்வை. இன்றைய நாளில் லூக்கா யார் என்பதையும் லூக்கா இயேசுவை எப்படி வெளிப்படுத்த விரும்புகிறார் என்பதையும் தலைப்பு மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது. சமவெளி பொழிவு. லூக்கா நற்செய்தியின் அடிப்படையான இயல்பே இந்த நற்செய்தியில் ஒரு ஆண் குறிப்பிடப்படுகிற பொழுது அங்கே ஒரு பெண் இருப்பார். சமமான பார்வை இருக்கும். நோயாளிகள், வரி தண்டுபவர்கள், பாவிகள் எல்லோரையும் தேடிச் செல்கிறவராய் இயேசு இருப்பார். ஆக இந்த இயேசு என்பவர் எல்லாருக்கும் ஆனவர் என்பதை லூக்கா எடுத்துரைக்க ஆசைப்படுகிறார். ஆகவேதான் மலை மீது நின்று போதிக்கிறவராக அல்ல, மக்களோடு நின்று சமவெளியில் போதிக்கிறவராய் இயேசுவை லூக்கா படம் பிடித்து காண்பிக்கிறார். மத்தேயுவில் வாசிக்கிறோம், எட்டு விதமான பேறு பெற்றவர்கள் யார் என்பதை மிக தெளிவாய் அவர் எடுத்து சொல்லியிருப்பார். ஆனால் லூக்கா அப்படி இல்லை. நான்கு விதமானவர்கள் பேறு பெற்றவர்கள், நான்கு விதமானவர்களுக்கு அவர் கடுமையான ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார். ஏழைகள், பட்டினியோடு இருக்கிறவர்கள், அழுது கொண்டிருக்கிறவர்கள், இயேசுவின் நிமித்தமாய் துன்பங்களை தாங்கிக் கொள்கிற அனைவருமே பேறு பெற்றவர்கள். ஆனால் பணக்காரர்களே, உண்டு கொழுத்திருப்பவர்களே, போலியான வார்த்தை பேசுகிறவர்களே, நீங்கள் எல்லோரும் சபிக்கப்படுவீர்கள். இந்த இடத்தில் பணக்காரனாய் இருப்பது பாவம் அல்ல.
லூக்கா கொடுக்கிற செய்தி என்பது என்ன? இதே லூக்கா நற்செய்தியில் லாசரை குறித்து வாசிக்கிறோமே, லாசருக்கு எதிராய் செல்வந்தன் எந்த தவறும் செய்ததாய் இறைவார்த்தை குறிப்பிடவில்லை. ஆனால் தன்னிடத்தில் இருந்த செல்வத்தை கொண்டு அவன் நினைத்திருந்தால் தன் கண்களுக்கு முன்னால் அன்றாடம் வேதனைப்பட்ட அந்த ஒரு ஏழையின் ஏழ்மையை, கண்ணீரை, நோயை அவனால் போக்கியிருக்க முடியும். ஆனால் அதை அவன் செய்ய தவறினான். நன்மை செய்யாமல் இருப்பது பாவம் என வாசிக்கிறோமே, இன்று லூக்கா குறிப்பிடுகிறார், பேறு பெற்றவர்கள் என்பது பரவாயில்லை, ஆனால் யாருக்கெல்லாம் தன் வளமையினால் ஏழ்மையை போர்க்க முடியுமோ, ஒரு மனிதரின் பட்டினியை போக்க முடியுமோ, ஒரு மனிதரின் கண்ணீரை போக்க முடியுமோ, அவன் பேறு பெற்றவன். ஆனால் கடவுள் கொடுத்திருக்கிற செல்வத்தை கொண்டு ஒரு மனிதனின் ஏழ்மையை, பசியை, பட்டினியை போக்க முடியாதவனும் அவன் பாவத்தை சம்பாதித்துக் கொள்கிறான். கடவுளுடைய பார்வையில் அது பாவமாய் மாறிப்போகிறது. இறை வார்த்தை இன்றைய நாளில் கொடுக்கிற செய்தி என்பது என்ன? யாரிடத்தில் இருக்கிறதோ, யாரிடத்தில் கடவுள் நிறைவாய் கொடுத்திருக்கிறாரோ, அருளும் பொருளும் பாத்திரத்தில் நிரம்பி வழிகிறதோ, அப்படிப்பட்டவர் இல்லாதவரோடு அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அங்கே ஒரு சமமான சமூகம் உருவாகும். அதைத்தான் கடவுள் விரும்புகிறார். அதைத்தான் லூக்காவின் பார்வையில் இயேசுவும் விரும்புகிறார். ஆக அன்பிற்குரியவர்களே, கடவுள் நம்மை நிறைவாய் ஆசீர்வதித்திருந்தால் அந்த நிறைவிலிருந்து நாம் பிறருக்கு கொடுப்போம். இறைவார்த்தை சொல்லுகிறதே, இயேசு கிறிஸ்துவின் நிறைவிலிருந்து நாம் எல்லோரும் நிறைவை பெற்றுக்கொண்டோம் என சொல்லி, அப்படி நம்முடைய நிறைவிலிருந்து நாம் இல்லாதவருக்கு கொடுக்கிற பொழுது நாம் இன்னும் அதிக அதிகமாய் பேறு பெற்றவர்களாய் மாறுவோம். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை இறைவன் நமக்கு தொடர்ந்து வழங்கட்டும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.